ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் நான் முக்கியமான விஷயம் பேச வேண்டும். சற்று எனக்காக நீ நேரம் ஒதுக்குவாயாக. வேறு எந்த விஷயத்திலும் கவனத்தை செலுத்தாமல் நான் பேசுவதிலும் நீ கவனத்தை செலுத்துவாயா? இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான வாக்கு. அதனால் சற்று நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை கேள். அப்போதுதான் சில விஷயத்திலிருந்து உன்னால் தப்பித்து மீண்டு வர முடியும். இந்த விஷயத்தையும் விட்டு விட்டாயானால் திரும்ப உன் வாழ்க்கையில் இது நடக்கவே இல்லையே, அது நடக்கவே இல்லையே, அதற்கெல்லாம் காரணம் என்னவென்று என்னிடம் நீ கேட்கக்கூடாது. நான் எப்பொழுது உன்னிடம் வந்து ஒரு விஷயத்தை சொல்கிறேனோ அப்பொழுது காதில் வாங்கிக் கொள்ள வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு உன் இஷ்டத்திற்கு வந்து என்னிடம் கேட்கிறாய். நான் பதில் சொல்லவில்லை என்றால் என்னை நீ திட்டுகிறாய். நான் உன்னுடைய ஆள் மனதில் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்கும் நான் உடனடியாக பதில் கொடுக்க கொண்டு தான் இருக்கின்றேன். இப்பொழுது உன்னுடைய குடும்பத்தை பற்றிய ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அதனால் தயவு செய்து காது கொடுத்து நீ கேள். அப்பொழுதுதான் நிறைய விஷயங்கள் உனக்கு புரிய வரும். இதெல்லாம் நடக்கிறதா என்பது உனக்கு தெரியும். என்னுடைய குழந்தையே, சமீபத்தில் உன் குடும்பத்தில் ஒருவர் தவறினார். அவர் உன் வீட்டு வாசலில்தான் நிற்கிறார். அவர் இன்னும் தெய்வத்திடம் போகவே இல்லை. ஏன் தெரியுமா? அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய கடமையை சரியாக நீ செய்தாயா? உன்னுடைய கடமை என்றால் என்ன? அவருக்கு தேவைப்படும் பொருள்களையும் பழங்களையும் வைத்து தெய்வத்தை வணங்குவதால் அவருக்கு சாமி கும்பிடுவதா? அதெல்லாம் நினைக்காதீர்கள். அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நீ சரியாகத்தான் செய்திருக்கிறாய். அதில் எந்த ஒரு குறையும் இல்லை. ஆனால் நீ வைக்கவில்லை. ஆனால் சில சமயம் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய தவறு செய்வது என்ன தெரியுமா? பொழுது போன நேரத்தில் உன்னுடைய வீட்டில் உன்னுடைய கவலையை நினைத்து அழுவது. அது மட்டுமல்லாமல் அவர் உயிரோடு இருக்கும்பொழுது நிறைய விதமாக அவரை நீ காயப்படுத்தியிருக்கிறாய். அதெல்லாம் நினைத்து கொண்டு அவர் உன் வீட்டு வாசலை வந்து நிற்கத்தான் செய்கிறார். அது மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை அனுபவித்திருக்கிறாய். அதெல்லாம் அவர் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். புரிகிறதா? உன்னுடைய வீட்டு வாசலில் ஏன் நிற்கிறார்கள், எதற்கு நிற்கிறார்கள் தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு கஷ்டங்கள் திடீரென்று வந்தது, எதற்கு குடும்பத்தில் இவ்வளவு பிரச்சனைகளும் வந்தது என்று தெரியுமா? சொல்கிறேன். இப்பொழுது போன நேரத்தில் வீட்டில் அழுவது, அதாவது பொழுது போன நேரத்தில் வீட்டில் அழுவது, அது மிகப்பெரிய தவறு. எல்லா நேரத்திலும் ஒரு வீட்டில் இருக்கும் பெண் கவலையோடும் கண்ணீரோடும் சிந்திக்க வேண்டும், இருக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இறந்தவர்களுக்கு சரியான நேரத்தில் அவர்கள் என்று இருந்தார்களோ அந்த திதியில் நிச்சயமாக அவர் அவர்களுக்கு செய்ய வேண்டிய நல்ல விஷயங்களை செய்துவிட வேண்டும். அந்த எந்த விதத்தில் நீங்கள் செய்கிறீர்களோ அதை பொறுத்துதான் உங்கள் வாழ்க்கையில் அமையும். வருஷத்திற்கு ஒரு முறை அவர்களுக்கு நல்லபடியாக திதி கொடுக்க வேண்டும். அவர்கள் எந்த நாள் இறக்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, அவர்கள் எந்த திதியில் இருந்திருக்கிறார்கள் என்பது மட்டும்தான் முக்கியம். எல்லாவற்றையும் நீங்கள் யோசிக்க வேண்டும். சிலர் அவர்கள் இறந்த நாளை குறித்து அதில் செய்கிறார்கள். ஆனால் அந்த இறந்த நாளில் செய்வதை விட அவர்கள் எந்த திதியில் இருந்தார்களோ அந்த திதியில் செய்வதுதான் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதுதான் அவர்களிடம் போய் சேரும். நீ உன்னுடைய இஷ்டத்திற்கு ஒவ்வொரு நாளும் செய்தாயானால் அவருக்கு எப்படி நீதான் செய்கிறாய் என்பதை புரிந்து கொள்வார்கள். அவருடைய திதியில்தான் அவர்கள் மேலிருந்து இறங்கி உன் வீட்டிற்கு வந்து நிற்பார்கள். உன்னுடைய வீட்டில் அவர்கள் உணவை தேடுவார்கள். ஆனால் அங்கு இல்லாத பொழுது சாபம் விட்டுத்தான் போவார்கள். இது எல்லோரும் இதுதான் செய்வார்கள். இறந்தவர்கள் அதுவே உன்னுடைய வீட்டில் சாப்பாடு இருக்கும் பொழுது அவர்கள் வந்த பொழுது அந்த திதியில் உன் வீட்டில் அவர்களுக்காக நீ பூஜை போடும் பொழுது உன்னுடைய குடும்பத்தை தலைமுறைக்காக அவர்கள் காப்பாற்றவும் செய்வார்கள். அதே நேரம் உங்களை வாழ்த்திவிட்டு செல்வார்கள். சிலர் செய்வதும் தவறுதான். இதுதான் திதியில் வணங்காமல் அந்த இறந்த நாளில் வணங்குவது. இறந்த நாளில் வணங்கினாலும் நீங்கள் திதியில்தான் நீங்கள் வணங்குவது மிக மிக உயர்ந்ததாகவே இருக்கும். என்னுடைய குழந்தையை, அதனால் உன்னை இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி செய்வதினாலும் உன்னுடைய சமீப காலத்தில் இறந்த ஒரு உறவு, ஒரு ஆத்மா உன்னுடைய வீட்டு வாசலிலேயே நின்று கொண்டு நீ என்ன செய்கிறாய், ஏது செய்கிறாய், அழுகிறாயா, என்ன செய்கிறாய் என்று பார்த்து கொண்டும் அதற்கு நீ சாப்பாடு வைக்கிறாயா என்று பார்த்து கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில் எதுவாக இருந்தாலும் சில விஷயங்கள் இருக்கிறது. அந்த நேரத்திற்கு அதை செய்தால் மட்டும்தான் நல்லது நடக்கும். அப்புறம் எதற்காக எல்லா தேதிகளையும் நாங்கள் ஒதுக்கி வைத்திருக்கிறோம்? இந்த தேதியில் இதை செய்ய வேண்டும், அந்த தேதியில் அதை செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஏன் எல்லா விஷயத்தையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கின்றோம்? நீ எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். தெரியாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள். எல்லா விஷயத்தையும் தெரிந்து நீங்கள் செய்யுங்கள். அப்பொழுதுதான் வாழ்க்கை அது நல்லபடியாக இருக்கும். இப்பொழுது பார்த்தீர்களா, சில விஷயத்தை நீங்கள் தவறாக செய்வதினால் உங்களுடைய வீட்டு வாசலில் ஒரு இறந்த ஆத்மா நின்று அல்லது அழுது கொண்டிருக்கிறது. என்னுடைய குழந்தையை, நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை மாற்றி மாற்றி செய்யும்போதுதான் அது உங்களுடைய குடும்பத்திற்கும் ஆபத்தாக வருகிறது. ஆபத்து என்றால் என்ன? கஷ்டங்களை தான் உங்களுடைய வாழ்க்கையில் மிக மிக அதிகமாக இருக்கிறது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான பாதையில் செல்லுங்கள். அதாவது எந்த தெய்வத்திற்கு எதை செய்ய வேண்டும், இறந்தவர்களுக்கு எதை செய்ய வேண்டும் என்று பார்த்து பார்த்து நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாம் நல்லதுதான் நடக்கும். சில சமயம் தேவையில்லாமல் உங்களுடைய மனதை நீங்களே குழப்பிக் கொள்கிறீர்கள். தேவையில்லாமல் உங்களை நீங்களே குழப்பிக் கொள்ளாதீர்கள். தேவையில்லாத விஷயம் ஏதாவது செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே ஏதாவது ஒரு பிரச்சனை இழுத்துவிட்டு கொள்ளாதீர்கள். நான் உங்களுக்கு என்ன சொல்கின்றேனோ அதன்படி நடந்தீர்களானால் நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய நல்லதுகள் நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இதற்கு மேல் இது போன்ற தவறுகளை செய்ய மாட்டீர்கள் என்று நான் நினைக்கின்றேன். நீங்கள் இதெல்லாம் செய்தீர்களானால் நிச்சயமாக உங்கள் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருக்கும் ஆத்மா ஆனது நிச்சயமாக உங்கள் வீட்டு வாசலை விட்டு போய்விடும். அமாவாசை நேரம் வந்தால் அந்த அமாவாசை நேரத்திற்குள் அவர்களுக்கு உன்னால் முடிந்ததை எது வேண்டும் இருக்கிறதோ அதை வைத்து அவர்களுக்கு சமைத்து சாப்பாடு போடு. முக்கியமாக அமாவாசை நேரத்தில் உன்னால் முடிந்தால் ஒரு நபருக்கோ இரண்டு நபருக்கோ, உன்னால் முடிந்தால் ஒரு நபருக்கு இரண்டு நபருக்கும் நீ உணவை வாங்கி கொடுக்கலாம். இதெல்லாம் நீ செய்தாயானால் இறந்தவர்கள், அதாவது சமீபத்தில் இறந்தவர்கள் நிச்சயமாக நல்லது நடக்கும். அவர்கள் உன்னை வாழ்த்தவும் செய்வார்கள். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பிடித்திருக்கும் நிறைய பிரச்சனைகளும் விலகும். அதற்காகத்தான் எல்லோரும் சொல்வார்கள், நீ கேள்விப்பட்டிருக்கின்றாயா, உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வணங்குங்கள், உங்களுடைய பித்ருக்களை நீங்கள் வணங்குங்கள் என்று நிறைய பேர் சொல்வார்கள் அல்லவா? அதை முறைப்படுத்துங்கள். நீ வழங்கிவிட்டு நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடக்கும். யார் அழுகிறார்கள், எதனால் உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்தது, எல்லாவற்றையும் உனக்கு நான் சொல்லிவிட்டேன். இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையை பார்த்து கொள்வதும் அதன்படி நீ நடந்து கொள்வதும் நீ நடந்து கொள்ளாமல் இருப்பதும் உன்னுடைய கையில் தான் இருக்கின்றது. நான் எதையுமே வற்புறுத்த மாட்டேன். இதைத்தான் நான் செய்ய வேண்டும், அதை தான் செய்ய வேண்டும் என்று நான் வற்புறுத்த மாட்டேன். ஏனென்றால் நான் சொல்வது என்னுடைய கடமை, அதுபோல நடந்து கொள்வது உன்னுடைய கடமை. எது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரி என்று தோன்றுகிறதோ அதை செய். நிறைய விஷயங்களை நான் சொல்வேன். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் சொன்னதை நீ செய்வாய் என்று நான் நம்புகிறேன். அதனால்தான் உன்னை தேடி ஓடி நான் வந்தேன். என் குழந்தையாக இருக்கும் உன்னை எப்பொழுதுமே நான் பார்த்து கொண்டு நல்ல வழி நடத்தி கொண்டு உனக்கு தேவையான அனைத்து சந்தோஷங்களையும் தந்து கொண்டு தான் இருக்கின்றேன். இன்னும் அதிகமான சந்தோஷங்களையும் உன் வாழ்க்கையில் என்ன நடக்கிறதோ அனைத்து விஷயங்களையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நீ இப்படித்தான் இருக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் எல்லாம் நடக்கிறது என்று ஒவ்வொரு முறையும் உனக்கு சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை காப்பாற்றிக் கொண்டும் வழி நடத்தி கொண்டும் இந்த வராகியானவள் நான் நிச்சயமாக உன் கூடவே இருப்பேன். தைரியமாக இருங்கள். எப்பொழுதும் உன் கூடவே இருந்து உன்னை நான் வழிநடத்தி செல்கின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.